மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றி கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். 1916ஆம் ஆண்டில் சிறைவாசத்தின் போது எழுதப்பட்ட அபுல் கலாம் ஆசாத்தின் வாழ்க்கை சரிதையின் பெயர் என்ன? ஆன்சர் தஸ்கீரா. தர்ஜுமன் குர்ஆன், குர்ஆனின் அரபு மொழியிலிருந்து உருது மொழிக்கு செய்யப்பட்ட மொழிபெயர்ப்பு. தர்ஜுமன் குர்ஆன் என்ற மிகச்சிறந்த படைப்பினை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றிய தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து 2, 3, 4 சரி, 1 வந்து தவறு. என்னன்னு பார்க்கலாம். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து கல்கத்தாவில் பிறந்தார்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு. அவர் வந்து சவுதி அரேபியாவில் உள்ள மெக்காவில் தான் பிறந்திருப்பார். அடுத்து இவர் வந்து லிசான் உல் சித்திக் அப்படிங்கிற பத்திரிகையோட பதிப்பாசிரியராக இருந்திருப்பார். இவர் வெளியிட்ட இதழ் வந்து என்னென்னா அல் ஹிலால். அப்புறம் இவர் இந்திய தேசிய காங்கிரஸ்க்கு 1923 மற்றும் 1940ஆம் ஆண்டுகளில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.